அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, குழந்தைங்கன்னா விரும்பி சாப்பிடக்கூடிய அவல் மிக்சர் தாங்க பண்ண போகிறோம். அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டே நீங்கள் ஒரு மிக்சிங் பவுலில் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுக்கோங்க. ஆயிலோடு சேர்க்க போவையில் ஈஸியாக நமக்கு அப்சர்வ் ஆயிரும்.
ஒரு கடாயில் எண்ணெயை காய வச்சு வச்சுருக்கேன். அதில் ஒரு சல்லடை வச்சுக்கோங்க. சல்லடையில் நம்ம செய்ய போவையில் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதில் ரெண்டு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அதிகமாக காரம் வேணும்னா நீங்கள் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இதில் கருவேப்பிலை ஒரு அரை கப் கருவேப்பிலை நான் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை அதிகமாக சேர்க்குறனால நல்லா வாசமாக இருக்கும். கருவேப்பிலை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும், எடுத்து சாப்பிட்ற மாதிரி. இப்போ அதை பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே சல்லடையில் அரை கப் நிலக்கடலை, வறுத்த நிலக்கடலையை வாங்கி நீங்கள் ஆயிலில் பொரித்து எடுக்கணும். இப்போ நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் முந்திரி நீங்கள் எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். நான் மூணு டேபிள் ஸ்பூன் முந்திரி சேர்த்துருக்கேன். முழு முந்திரியாக சேர்த்துக்கங்க, அப்போ தான் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப செவந்து வரணும்னு இல்லை, இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இதையும் பவுலுக்கு மாற்றிடலாம்.
ஆயில் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நமக்கு பொரிச்சு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாலு பல் பூண்டை நான் இடித்து சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணியும் சேர்க்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய் தேங்காவை நான் சின்ன சின்ன இதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா செவந்து வரணும், கரைஞ்சிரவும் கூடாது. அதே சமயம் நல்லா செவந்து வரணும், இந்த மாதிரி இருக்கணும். இதையும் பவுலுக்கு நம்ம மாற்றிடலாம். அடுத்து அரை கப் கடலை பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வறுபடுற அளவுக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. இதுவும் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இது சேர்க்குறனால நம்ம கடித்து சாப்பிடையில மிக்சர் நல்லாயிருக்கும்.
எல்லாமே வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ் தான். ஈஸியாக நம்ம வீட்டிலையே பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துடலாம்.
இதையும் பவுலுக்கு மாற்றிடுங்க. நெக்ஸ்ட்டு அவல் எடுத்திருக்கேன் நான், ஒரு கப் அவல். இது எப்படின்னா ஒரு அஞ்சு செகண்ட் ஆயிலில் வச்சு எடுத்தால் போதும், ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது. ஒரு அஞ்சு செகண்ட் வச்சாலே நமக்கு நல்லா கிறிஸ்பி ஆயிரும். அவ்வளோதேங்க, நம்ம எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அந்த மாதிரி கையில் மிக்ஸ் பண்ணிடுங்க. டிஷ்யூ பேப்பரில் அந்த ஆயில் எல்லாம் அப்சர்வ் ஆயிரும். ஆறுனதுக்கப்புறம் தான் நான் மிக்ஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நம்ம டிஷ்யூ பேப்பரை ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். ஹாஃப் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் பெருங்காயம். பெருங்காயம் அதிகமாக சேர்க்குறேன்னா நல்லா தான் இருக்கும். இதில் ஆல்ரெடி க்ரீன் சில்லி சேர்த்துருக்கனால ஒரு கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள். கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஒரு டீஸ்பூன் ஒயிட் சுகர் சேர்த்து நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் அடைச்சி வச்சிங்கன்னா குழந்தைங்க கேட்கும் போது நம்ம எப்போ வேணால் எடுத்து கொடுத்துக்கலாம். அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.